மேடம் சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரி நகை வேணும்? இந்த மாதிரி நெக்லஸ் வேணுமா? அப்படி இல்லைன்னா ஒரே பெரிய ஆர மாதிரி வேணுமா? சிவகாமி, இப்போ உன் மருமகளுக்கு தானே செயின் வாங்குற? ஆமாத்த, அவளுக்கு தான். நாளைக்கு நிச்சயதார்த்தம்ல, நாளைக்கே கழுத்துல போட்டு விடலாம் அப்படின்னு நினைச்சேன். நெக்லஸ் மாதிரி வாங்குறதுக்கா இல்லை பெரிய ஆர மாதிரி வாங்குறதுக்கா? எத்தனை பவுனுக்கு வாங்குறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க மேனி, அப்பதானே அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்க முடியும். நான் ஒரு அஞ்சு பவுன்ல போடலான்னு இருக்கேன். அடேங்கப்பா, அஞ்சு பவுன்லேயே போட போற மருமகளுக்கு? ஆமா, எனக்கு ரெண்டு மருமகளுக்கும் நான் அஞ்சு அஞ்சு பவுன்ல போடணும்னு நினைச்சிருக்கேன். அதுக்கு தான். எம்மாடி, ஒரு அஞ்சு பவுன்ல நெக்லஸ் மாதிரி காட்டுமா? நல்லா அழகா சிம்பிளா ஒரு நல்ல நெக்லஸா பார்த்து எடுத்து காமி. அஞ்சு பவுன்லையா? ஆ சரிங்க மேடம். உங்களுக்கு ஷார்ட்டான நெக்லஸ் மாதிரி போதும்ல? ஆமாம்மா, இப்போ என்னென்ன மாடல் இருக்கோ அதெல்லாம் காட்டு, அது பார்த்துட்டு எனக்கு எது பிடிக்குதோ நான் எடுக்கேன். ஆ சரிங்க மேடம், இருங்க எடுத்துட்டு வரேன். நான் என் மருமகளையும் கூட்டிட்டு வந்து தான் எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனால் என்ன பண்ணதுக்கு, நாளைக்கெல்லாம் நிச்சயதார்த்தம், எனக்கு இவ்வளோ நாள் நேரமே கிடைக்கல. நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு இன்னைக்கு அந்த பிள்ளையை வெளியே போட்டு அலைய வைக்க முடியாதுல, அதனால தான். அதனால என்ன மைனி, இப்போதான் ஃபோன் எல்லாம் இருக்குல்ல, ஒரு வீடியோ காலை போடுங்க. வீடியோ காலா? நான் அப்போதே வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஃபோன் பண்ணியிருந்தேன். நான் அங்கே போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணட்டுமாமா, உனக்கு பிடிச்சதா பற்றி எடுக்கியே அப்படின்னு. இல்லாத்த, நான் கையில் எல்லாம் மெஹந்தி வச்சிருக்கேன், அதனால எனக்கு ஃபோனை அட்டன் பண்ண முடியாது, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு பிடிச்ச மாதிரியே எடுக்க சொல்லியிருக்கா. அதான் இப்போ உள்ள புது மாடலை பார்த்து எடுக்கலான்னு பார்த்தேன். பரவாயில்லையே, மருமக இப்பவே உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணுன்னு சொல்லிட்டாலே. ஆமாத்த, ரொம்ப நல்ல பிள்ளை. எப்படிம்மா தெரியும் உங்களுக்கு சொந்தக்காரவங்க அப்படி ஏதாச்சுமா? இல்லாத்த, அந்த பிள்ளை என் ஃப்ரெண்டோட பொண்ணு தான், எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவங்க இங்கே கிடையாது, சென்னையில் இருக்காங்க. ஊருக்கு வரும்போதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவா. அப்படி என் பையனை பார்த்து அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு பிடிச்சது. அப்புறமா என் பொண்ணுக்கு கெட்டி தரியான்னு கேட்டா. நானும் தெரிஞ்சவங்க தானே, பிள்ளைய பற்றி எனக்கு நல்லா தெரியும், பார்த்துருக்கேன், நல்லா கண்ணுக்கு லட்சணமாக அழகா இருப்பா. சரி நம்ம பையன்கிட்ட கேட்டேன், அவனுக்கும் பிடிச்சிருந்தது. அப்படியே பேசி முடிச்சிட்டேன். எல்லாம் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள டக்கு டக்குன்னு நடந்துட்டு பார்த்துடுங்க. நானும் அதான் யோசிச்சேன், நீ பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கே அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலையே, என்ன திடீர்னு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டே அப்படின்னு நினைச்சேன். அவனுக்கு இப்போ கல்யாணத்துக்கு நல்ல நேரம், அதனால தான். சின்னவனுக்கும் அப்படிதான், கல்யாணத்துக்கு நல்ல நேரம் தான். அதனால தான் நான் ராணிக்கிட்ட வந்து அவங்க பொண்ணை பொண்ணு கேட்டேன். ராணி, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நான் எதுவுமே கேட்கல, நான் பாட்டுக்கு பட்டுன்னு கேட்டுட்டு வந்துட்டேன். இதனால உங்க வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? இல்லை மைனி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எனக்கு புரியுதுமா, படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைய பொண்ணு கேட்டிருக்க கூடாதுதான். ஆனால் எனக்கு சத்யாவை ரொம்ப பிடிச்சி போயிட்டு. மைனி, நீங்கள் சொல்லதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நான் மட்டும் முடிவெடுக்க முடியாதுல்ல. நான் எங்கள் அம்மா தங்கச்சி எல்லாருக்குமே ஓகே தான். ஆனால் என்ன பண்ணதுக்கு, பொண்ணுக்கு அப்பான்னு ஒருத்தன் இருக்கால்ல, அவர்கிட்டையும் கேட்கணும். அவர்கிட்ட கேட்டதுக்கு என் பிள்ளைக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, அதனால இந்த பேச்சையே என்கிட்ட எடுக்காத அப்படின்ட்டு என் மூஞ்சில் அடிச்சாலே சொல்லிட்டாரு. ராணி, நான் இப்போவே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படியெல்லாம் கேட்கல. என்னைக்கா இருந்தாலும் என் பையனுக்கே உன் பிள்ளையை கெட்டி தருவேன்னு எனக்கு ஒரே ஒரு வாக்கு கொடு, அது மட்டும் போதும். சிவகாமி, இது என்னன்னா இப்போவே நம்ம ஒரு பெரியவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து நாளைக்கு பின்ன பிள்ளைங்களுக்கு மனசுல வேற ஏதாவது என்ன இருந்துச்சுன்னா மாதிரி நம்மளுக்குள்ள பேசி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா என் பையனுக்கும் உங்க பிள்ளைய பிடிக்கும், எனக்கும் சத்யாவை நல்லா பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் திரும்ப திரும்ப கேட்க ராணி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
ஐயோ என்ன இவங்க இந்த டாப்பிக்கே எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். இவிய வர வரைக்கும் இப்படி கேட்டா நம்ம இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? சிவகாமி, ஃபர்ஸ்டே பெரியவனுக்கு கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கிடலாம். அவங்க வீட்டுக்காரவே எல்லாரும் வாரவல்ல. நான் என் பையனும் என் பொண்ணும் இன்னும் நாளைக்கு வந்துருவா. அவங்க சென்னையிலேருந்து கிளம்பியாச்சுன்னு ஃபோன் பண்ணா அவங்களும் இன்னைக்கு இல்லை நாளைக்குன்னு வந்துருவாங்க. வந்தாச்சுன்னா ஃபர்ஸ்ட் இந்த பெரியவன் கல்யாணம் முடியட்டும், அப்புறமா எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கலாம். சரியா? நீ அது வரைக்கும் எதை பற்றியும் யோசிக்காத. எனக்கு புரியுது. ஆனால் என் பையனும் வீட்டில் இல்லை பார்த்துடுங்க. அவன் ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்கான். அதனால தான் அவனை வந்து காட்ட முடியல. என் பையனை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சிவகாமி, இப்போ அது விஷயம் கிடையாது. கண்டிப்பாக உன் பையனை பார்த்தா எங்களுக்கு பிடிக்கும். நீ வளர்த்தவன் நல்ல பையனாக தான் இருப்பான், அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் பொண்ணு வீட்டில் அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கும் சம்மதம் இருக்கணும்ல. இன்னும் என் பொண்ணு ராணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவங்க வீட்டுக்காரவியலையும் நம்ம பார்க்கணும் பார்த்தியா? இப்போதைக்கு நம்ம இதை பற்றி பேச வேண்டாம். வந்த வேலையை பார்ப்போம். நகையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். நிச்சயதார்த்தம், கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக முடியட்டும். அதுக்கப்புறமா இருந்து நம்ம இதை பற்றி பேசலாம். சரிங்க அத்தை, கண்டிப்பாக சத்யா தான் என் வீட்டு மருமகளாக வரணும். அதை நான் முடிவே பண்ணிட்டேன். மேடம், இந்த நெக்லஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. ஆ காட்டுங்கம்மா. என்ன ராணி இவ எப்படி பேசுதா? எனக்கும் அதான் ஒன்றும் புரியலம்மா. என்ன பண்ணதுக்கும் தெரியல. நான் பாட்டுக்கு பிள்ளைய இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன். அவங்க பாட்டுக்கு ஏதேதோ முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இவகிட்ட நான் எப்படி பேசுவேன், என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. எதுக்கு அவங்க சத்யாவே கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க? அவங்க இருக்கிற வசதிக்கு வாய்ப்புக்கும் நல்ல படித்த பிள்ளையா, நல்ல குடும்பத்துல இருந்து பார்க்கலாம், நல்ல பணக்கார வீட்டு பிள்ளையா பார்க்கலாம். எதுக்கு நம்ம சத்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவ்வளவு ஆசைப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, ஏதோ ஒன்று இருக்கட்டு. அவள் இவ்வளோ தூரம் கேட்கல, நாமளும் பார்ப்போம். ஜாதகத்தை பார்க்கணுமா என்ன ஏதுன்னு அவங்க வீட்டுக்காரவே வந்தது அதை பற்றி பேசி பார்க்கலாம். அண்ணனும் வந்துட்டு இருக்கால, அண்ணன்ட்டையும் கேட்போம். எனக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி இருக்குமா. இதை பற்றி நினைக்காத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இப்போ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இதை பற்றி ரொம்ப இங்கே பேச வேண்டாம், சரியா? ஆ சரிம்மா. இது இந்த நெக்லஸ் பாருங்க, நல்லா இருக்கான்னு. ஆ என்ன வாரம்மா. மேடம் பாருங்க, இதெல்லாம் தான் புது புது கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே நாலரைலேருந்து அஞ்சு பவுனுக்குள்ளே தான் இருக்குது. இந்த பெருசு ஒன்று இருக்கு இல்லையா, இது மட்டும் ஒரு ஏழு பவுன் வருது. ஏ அம்மா, ஏழு பவுனா வருது? எதுமா இன்னும் ரெண்டாவது இருக்குல்ல அதுவா? ஆமாம் மேடம், இன்னும் ரெண்டாவது இருக்குல்ல. இந்த நெக்லஸ் மட்டுமே ஏழு பவுன் வருது. அப்புறம் இது கம்மல் நெக்லஸ்மா சேர்த்து அஞ்சரை பவுன் கிட்ட வருது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு? இதில் ஏதாவது பிடிச்சிருக்கா இல்லை வேற டிசைன் காட்டட்டுமா? ஆனால் இதுதான் இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே ஒவ்வொரு பீஸ் தான் இருக்கு. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக எடுத்து காட்டுறேன். அத்தை, இதில் எது நல்லா இருக்கு? எனக்கு இந்த சின்ன லாங் செயின் இதெல்லாம் தான் தெரியுமா. இப்படி இவ்வளோ பெரிய நெக்லஸ் எல்லாம் எனக்கு நான் போட்டதும் கிடையாது. இப்போதான் இதெல்லாம் நேர்லேயே பார்க்கேன். இதெல்லாம் இந்த டிவியில பரஸ்யத்தில் காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கு. எவ்வளோ பெருசா இருக்கு. ஆமா, இதெல்லாம் தான் இப்போ ஃபேஷன். இப்போ நாலுமே அழகா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது ரொம்ப சின்ன நெக்லஸாக இருக்கு. இதை வேணும்னா வேண்டான்னு வைக்கலாம். மற்ற மூணில் எது செலக்ட் பண்ணதுன்னு டவுட்டா இருக்கே. ராணி, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு? மைனி எங்கிட்ட கேட்டா அந்த நடுசில் இருக்கு இல்லையா, அந்த நெக்லஸும் கம்மலும் நல்லா இருக்கு. ஆமா பத்தியா, எனக்கும் அதான் பிடிச்சிருக்கு. அந்த கடைசியில் இருக்கிறது நார்மலாக எல்லாரும் போடுற மாதிரி தான். என்கிட்டயே அந்த மாதிரி ஒன்று இருக்கு.
ஏழு பவுன் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, வேண்டாம். இந்த நடுவில் இருக்கிறது நல்லா இருக்குமா? எனக்கும் அதான் நல்லா பிடிச்சிருக்கு. கம்மல் நல்லா ஜிமிக்கி கம்மல் அழகா இருக்கு. ஆ இது கூட நல்லா இருக்கு மேடம். மேம் இது உங்களுக்கு எடுக்கிறீங்களா? இல்ல இல்ல இது என் மருமகளுக்கு தான் எடுக்கேன். அவ வரல, அவளுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கேன். ஒரு போட்டோ பிடிச்சி வேணா அனுப்பி பார்க்கட்டா? மேடம் போட்டோ எதுவும் எடுக்கக்கூடாதே. இது என்ன பாடா இருக்கு? போட்டோ எடுத்தா என்ன தங்கம் குறைஞ்சிருமா? இது இன்னொரு பிள்ளைக்கு எடுக்க அவங்க மருமகளுக்கு, அவளுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னு பார்க்கணும்ல. ஆமா, ஆனா போட்டோ எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த டிசைன் எல்லாம் போட்டோ எடுத்துட்டு போய் மாதிரி வெளியே கொடுத்து செஞ்சு வாங்கி போடுவாங்க, அதனால தான். சரிம்மா, இப்போ பிள்ளைய கூட்டு வரல என்ன பண்ணதுக்கு அவளுக்கு பிடிக்குதா இல்லையான்னு எப்படி தெரியும்? மேடம் நீங்க யாருக்கும் தெரியாம வேணா வீடியோ கால் பண்ணி காட்டுங்க, போட்டோ எடுக்காதீங்க. வீடியோ கால் பண்ணி அவங்க கிட்ட கேளுங்க பிடிச்சிருக்கா என்னன்னு. அப்படியா? சரி, நான் வீடியோ கால் பண்ணி பார்க்கேன். ஒரு வேளை அவ எடுக்கலன்னா ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டா? மேடம் ஓனருக்கு தெரிஞ்சா என்ன திட்டுவாங்க மேடம். சரிம்மா, உன் ஃபோன்லேயே எடுத்து அனுப்பு, மாதிரி நீயே டிலீட் பண்ணி விட்டுரு. சரி மேடம், நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ கால் பண்ணி பாருங்க. ஒரு வேளை அவங்க எடுக்கல அப்படின்னா என் ஃபோன்ல இருந்து நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பேன். ம் சரி மக்களே, நான் வீடியோ கால் பண்ணி பார்க்கேன். இந்த பிள்ளைங்க எல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, இந்த ஆன்ட்டி எவ்வளோ நேரமா இதை போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு நெக்லஸா. எனக்கு வேற வேலையும் பார்க்க முடியல, இவங்க வாங்குற மாதிரியும் தெரியல. கஸ்டமர்ஸ் கிட்ட எதுவும் கேட்க கூடாதுன்னு சொன்னதுனால நான் பாட்டுக்கு நிக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளோ நெக்லஸ் போட்டு பார்த்தாச்சு, இதுங்க வாங்குமா இல்லையானே தெரியலையே. சின்ன பொண்ணு, இந்த நெக்லஸ் செட்டு, இந்த வளையல கம்மல், இது இவ்வளோ நல்லா இருக்கலாம். பேசாம நம்ம இதே எடுத்துருவோமா?
ஏக்கா ஏம்க்கா நம்ம வாங்கவா போறோம்? எதுக்கு இப்படி போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளை இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க கேட்க கேட்க ஒவ்வொரு நகையை எடுத்து தந்துட்டு இருக்கு.
நிக்கிட்டு சின்ன பொண்ணு, நான் வரும்போது அண்ணா அதுல இருந்து போனை நோண்டிட்டு இருக்கா. ம் எவன் கூடயோ போன்ல பேசி கேக்க பக்க கேக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் வேலை பார்க்கட்டுப்ப, சம்பளம் வாங்கல.
ஏக்கா அது அவங்க விஷயம்க்கா, உங்களுக்கு என்ன? நம்ம வாங்கவா போறோம்? நகையை எங்க வச்சுட்டு வாங்க. அதுல ஏதாவது ஒரு ஸ்டோனுக்கு இன்னும் போச்சு அப்புறம் மொத்த நகையை நீங்க தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் நான் நகையை பக்குவமா ஹேண்டில் பண்ணிக்குவேன், நீ பேசாம இரு. அவளை கொஞ்ச நேரம் ஓட்டுவோம், அதுக்கப்புறம் போவோம். எப்படியும் அந்த அக்கால நகை எடுத்து தானே இருக்காங்க. இப்ப பாரு, இது தங்க செக்ஷனா, நான் அடுத்தது டைமண்ட் செக்ஷன் கூட்டிட்டு போப் போறேன்.
எது டைமண்ட் செக்ஷன் வேறயா? பாவம் தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணை நினைச்சாலே கொஞ்சம் கவலையா இருக்கு.
நமக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல. மேடம், இந்த நகையை நீங்க எடுக்கிறீங்களா இல்லையா? ஏமா கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, இந்த நகையை போட்டுட்டு திரும்ப முடியல. எல்லாம் என் நேரம் காலையில யார் மூஞ்சில முழிச்சிட்டு வந்தனோ இதுகிட்ட போய் மாட்டிக்கிட்டு நிக்கேன். நான் பாட்டுக்கு ஜாலியா அதுல போனை பார்த்துட்டு இருந்தேன். கடவுளே, இப்படி ஒரு கஷ்டப்படா. இன்னையோட நான் வேலையை விட்டு போனாலும் போயிடுவேன். இந்த அம்மா என்ன அந்த மாதிரி படுத்துது. ஏமா இந்த பக்கம் வாமா, இந்த நெக்லஸ்லாம் போட்டுட்டு திரும்ப முடியல. நான் வாரேன் மேடம். ஏமா இந்த நகையெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. நீ ஒண்ணு பண்ணு, என்ன டைமண்ட் செக்ஷன் கூட்டு போறியா? இந்த நெக்லஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு பாத்துக்க. ஆனா என்கிட்ட இந்த மாடல்ல எல்லாமே இருக்கு. நான் ஒண்ணு மேல போட்டிருக்கோம்ல, அது ஜிமிக்கி எல்லாம் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் ஏதாச்சும் நகை வாங்கணுமே அப்படின்ட்டு தான் நான் வாங்கலான்னு வந்தேன். சரி நீ ஒண்ணு பண்ணு, என்ன டைமண்ட் செக்ஷன் கூட்டிட்டு போ, அங்கே ஒரு ரெண்டு மூணு நெக்லஸை எடுத்து கொடு, நான் போட்டு பார்த்து பிடிச்சுன்னா எடுக்கி. இது டைமண்ட் செக்ஷனா?
பாவம் தான் இந்த பிள்ளை. இப்போ எந்த கடையில வேலைக்கு நின்னாலும் கஷ்டம்தான். எனக்கு தெரிஞ்சு இந்த பிள்ளை இன்னையோட வேலையை விட்டு ஓடிடும்.
ஏமா கூட்டு போக மாட்டியோ? நான் வேணா ஓனத்தை பேசட்டா? மேடம் இருங்க மேடம், நீங்க ஃபர்ஸ்ட் இந்த நகையெல்லாம் கலத்தி கொடுங்க, அப்புறமா டைமண்ட் செக்ஷன் கூப்பிட்டு போறேன். ஏமா இது போட்டுட்டு அப்படியே போக முடியாதா? இல்ல மேடம், அது எப்படி போக முடியும்? இவ்வளோ நகையை போட்டுட்டு நீங்க எப்படி அங்கே இங்கே நடப்பீங்க? நீங்க இதை வாங்குறதா இருந்தா பில் பண்ணிட்டு அப்புறமா நீங்க கழுத்துல போட்டுக்கோங்க. இல்லம்மா, நான் டைமண்ட் பார்த்துட்டு அப்புறமா இதை வந்து வாங்கி. ஆனா நீ ஒன்றும் பயப்படாத, கண்டிப்பா நான் நகை வாங்கிட்டு தான் போவேன். இவன் மூஞ்சியை பார்த்தா நகை வாங்க வந்த மாதிரியே இல்லை. இவங்க கூட வந்தவங்க எல்லாம் இவ்வளோ நகை வாங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நம்பி தெரியாம ஏமாந்துட்டேன். என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, வாங்க மேடம், டைமண்ட் செக்ஷன் கூப்பிட்டு போறேன். சரிம்மா, இங்கே கேஷ் மட்டும்தானா இல்லை கார்டு இதெல்லாம் வாங்குவீங்களா?
ஏ அம்மா, நகை வாங்குற மாதிரியே பேசிட்டு இருக்கு.
நாங்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணுவோம் மேடம். சரிம்மா, அப்போ வா போகலாம். ம் சரி மேடம். ஓனருக்கு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டு வீட்டில் நிற்க வேண்டியதான். இப்பயே டயர்டா இருக்கு, இதுக்கு இனி எப்போ கிளம்புனே தெரியல. துணி கடையில தான் இந்த தொல்லைன்னு பார்த்தா நகை கடையில அதுக்கு மிச்சமா இருக்கு. சின்ன பொண்ணு, உனக்கு எதாவது வேணும்னா வாங்கிக்கோ சின்ன பொண்ணு. ஏ அம்மா, என்ன ஹைட்டு, இப்படியே பார்த்து பார்த்து கழுத்தே செத்துரும் போல இருக்கே. ஏக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
இல்லம்மா, அவங்களுக்கு தான் நகை வேணுமா, எனக்குலாம் எதுவும் வேண்டாம்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
எது தேங்க்ஸா?
இல்லக்கா, ஒன்றும் இல்லை.
ஏம்மா, எனக்கு இந்த நகையெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இங்கே நகை வாங்குற எல்லாருக்கும் ஜூஸு, டீ, காஃபி, வடை இதெல்லாம் கொடுப்பீங்களா? அது ஏதாச்சும் இருக்கா?
அது
இல்லை இருக்குன்னா எனக்கு ஒரு டீ. ஏக்கா உங்களுக்கு?
எனக்கு ஜூஸி புளியோட விளங்கிடும். சரிக்கா, நான் உங்ககிட்ட சொல்லுங்க, எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
ஆ சரி சரி.
ஏக்கா, எனக்கு கழுத்து ரொம்ப வலிக்குதுக்கா. சரிக்கா, நான் வாரேன். ஏம்மா கழுத்து பிடிச்சிட்டேன். ஏக்கா, நகையை கலத்தி கொடுங்க. ஆ, என்ன வாரமே, நான் வாரேன். எப்படி கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆச்சா? வா, அடுத்தது டைமண்ட் செக்ஷன் போவோம். டைமண்ட் செக்ஷன் போயிட்டு உனக்கு ஏதாச்சும் வேணும்னா போட்டு பாரு. ஏன்னா நம்மளால அதை போட்டு தான் பார்க்க முடியும், வாங்க முடியாதுல்ல.
இல்லைக்கா, எனக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வருதுல, எங்கள் வீட்டுக்காரியவே எனக்கு டைம டைமண்டில் நெக்லஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
எது டைமண்ட் நெக்லஸா?
ஆமாக்கா, அது எப்பயோ நான் கேட்டது ஞாபகம் வச்சு இந்த இந்த வருஷம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் உனக்கு நல்லா காசு வருது, வாங்கி தருவா. என் வீட்டில் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. நம்மளாம் போட்டு தான் பார்க்க முடியும்.
இக்கா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, பா போகலாம். இதை கலத்தி கொடுத்துட்டு.